என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தில் உன் வாழ்விற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து பல மாற்றங்களால் நிரப்பப் போகின்றேன். இந்த வாராகியின் துணை உன் வாழ்வில் முழுமையாக கிடைத்துவிட்டது. இந்த வாராகியினுடைய அருள் உன் வாழ்வில் முழுமையாக கிடைத்திருப்பதால் இக்கணம் என் வாக்கை உன்னுடைய செவிகளால் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றிருக்கின்றாய். இப்படியே உன்னுடைய வாழ்க்கை துன்பத்திலேயே சென்றுவிடும் என்று நினைத்து விடாதே. இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுக்க வந்து விட்டேன். யார் தடுத்தாலும் நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை இனி நீ பெறாமல் சென்றுவிட முடியாது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை உன் வாழ்வானது பெற்று மகிழ இருக்கின்றது. அத்தனை சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கப் போகின்ற பொற்காலமாக இனி வரும் நாட்கள் அமையும். உன்னுடைய கண்ணீருக்கும் வேதனைக்கும் முற்றுப்புள்ளியாக அத்தனை நன்மைகளும் வந்து சேரும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் அவர்களுடைய குணநலன்களை மாற்றிக்கொண்டு உன்னை இன்பப்படுத்துவார்கள். மாற்றங்களை அவர்களுக்குள் கொடுத்து உன் வாழ்க்கைக்கு நான் மகிழ்ச்சியை கொடுப்பேன். நல்லதே நடக்கும்.